ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் இதை செய்யுங்கள். ஆறு ரூபாய் ஆறு கோடியாக மாறும், தீராத கடன் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த குறிப்பிட்ட நேரம் என்ன, எப்படி இந்த ஆறு ரூபாய் ஆறு கோடியாக மாறும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலேவும் துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் தீர்வதற்கு அப்படின்னு மட்டும்தான் நினச்சிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைய நாள் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு ரூபாய் போடுறீங்களா ஒரு கோடியாக மாறும், பத்து ரூபாய் போடுறீங்களா பத்து கோடியாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தையும் அங்கே என்ன செய்யணும் அந்த நேரத்தில் அப்படிங்கிறத பற்றியும் ஒன்று ஒன்றா இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களால் மாலை கட்டி நீங்கள் சாத்துவது ரொம்ப சிறப்பான நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடன் தீர்வதற்கும் கர்ம வினைகள் குறைவதற்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதற்கும் இந்த முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யணும். எதற்கு கடன் தீருவதற்கும் பணத்தை வந்து பல மடங்கு பெருக்குவதற்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமே அப்படின்னு நினைப்பீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் போது செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இதெல்லாமே பரிகாரங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். அதனால தான் நம்ம செவ்வாய்க்கிழமைய கடன் தீருவதற்கும் பணத்தை பெருக்குவதற்கும் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். சரி, இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மதியம்தான் இதை செய்யணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப எளிமையாக செய்யலாம். ஏன்னா இது எந்த ஒரு வழிபாடும் கிடையாது. அதனால் பூஜை அறையில் உட்காந்து தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எங்ககிட்ட உண்டியெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு நாங்கள் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா பேங்க் மூலியமாக கூட இப்போ ஜிபே ஃபோன்பேலாம் இருக்குது, அப்படி கூட உக்கா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பணத்தை. இந்த குறிப்பிட்ட பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் பணத்தை வந்து சேமித்து வைக்கலாம். நீங்கள் பேங்க்கில் போய் போடலாம், உண்டியல் வச்சுருக்கிறீங்கன்னா உண்டியலில் போடலாம். எதுவுமே இல்லைங்க அப்படின்னா ஒரு சிகப்பு நிற துணியில் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் முடிஞ்சு வைக்கணும். என்ன அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் வரக்கூடிய அமௌண்ட்டுகளை நீங்கள் சேர்த்து வைக்கணும். உதாரணத்திற்கு ஆறுநூறு ரூபாய், ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு, இந்த மாதிரி ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து அந்த பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் சேமிச்சு பாருங்க. நிச்சயம் அந்த ஆறு ரூபாய் ஆறு கோடியாக மாறும். எங்ககிட்ட ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாயெல்லாம் இல்லை, வெறும் அறுபத்தி ஆறு ரூபாய் நம்மளால் சேர்த்து வைக்க முடியும் இல்லைங்களா? அறுபது ரூபாய், அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு ரூபாய், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு, ஆறுநூத்தி அறுபத்தி ஆறு, ஆறாயிரம், இந்த மாதிரி ஆறில் வரக்கூடிய அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் போட்டு வைக்கணும். ஏன் அப்படின்னா சரவண பவன் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் அமைஞ்சிருக்கு. ஆறுமுக பெருமானுக்கு இந்த நேரத்தில் ஆறு ரூபாய் சேர்த்து வச்சு பாருங்க. எதுவுமே இல்லைங்க, ஆறு ரூபாய் நான் உண்டியல்ல போடுறேன். முருகப்பெருமானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் இந்த ஆறு ரூபாய் ஆறு கோடியாக மாற வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்ட இந்த நேரத்துல சேமிச்சு பாருங்க. நிச்சயம் நீங்க ஏதாவது ஒண்ணு இப்போ ஒரு அமௌண்ட் சேர்க்குறீங்க அப்படின்னா அது என்ன காரணத்திற்காக, என்ன ரீசனுக்காக நீங்க அதை சேர்த்து வைக்கிறீங்க. அந்த அமௌண்ட் இப்போ உதாரணத்திற்கு வீடு கட்டணும், பைக் வாங்கணும், ஃபோன் வாங்கணும், ஒரு வீடு மனை வாங்கணும், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை எதுக்கு வாங்குறீங்களோ அதை வந்து கண்டிப்பா நிறைவேறணும் அப்படின்னு உங்களுடைய குல தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார நினைச்சிட்டு அந்த நேரத்துல உண்டியல்ல போடுங்க. இப்ப நாங்க உண்டியல் போடுறதுக்கு வீட்டுல இல்லை, வெளியில இருக்கிறோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்பதான் இந்த பதிவை நாங்க பாக்குறோம். நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பதான் கூகுள் பே, ஜிபே அப்படியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயம் உங்களுக்கு பணம் பல மடங்கு பெருகக்கூடும். இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அவ்வளவு ஒரு சக்திகள் உண்டு. நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு நீங்க சேர்க்கிற அமௌண்ட்டு என்ன காரணத்திற்காக, என்ன தேவைக்காக நீங்க சேர்த்து வைக்கிறீங்களோ அது விரைவிலேயே நடைபெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் முருகப்பெருமான் உருவாக்கி தருவார். சரி, இப்ப கடன் தீர்வதற்கு நாங்க என்னம்மா செய்யணும்? இப்போ ஒரு பேங்க்ல வந்து நீங்க ஒரு நகையவே அடமானம் வச்சிருக்கிறீங்க. அதுக்கு வந்து இந்த பன்னெண்டு மணில இருந்து ஒன்னு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க போய் அதுல ஏதாவது ஒரு சிறிய தொகையை, ஒரு என்னோடது ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு இருக்குது, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு வாங்க, இந்த நேரத்துல போய் கட்டுங்க. அப்ப என்ன பண்ணும், இந்த முழு கடனையும் உங்களுக்கு அந்த நகையை திருப்பதற்குண்டான முழு தொகையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் முருகப்பெருமான் உருவாக்கி தருவார். எக்காரணத்தை கொண்டும் இன்றைய நாளில் வரக்கூடிய பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீர்கள். இது இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு ஒன்று முப்பது மணி வரைக்கும் வரக்கூடிய நேரத்தை தவறவே விடாதீங்க. அது வளர்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்க வேண்டாம். வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க இந்த இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து கர்ம வினைகள் குறைந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பண வரவை ஏற்படுத்தும். நீங்க ஒரு பிச்சைக்காரனை கூட கோடீஸ்வரனாக்கக்கூடிய சில சூட்சமான நேரங்கள்லாம் நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் நம்மளுக்காக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால இதை வந்து சும்மா இந்த நேரத்துல செஞ்சா அதெல்லாம் நடக்குமா அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. எப்பவுமே நம்ம நம்பிக்கையோட செய்யணும். அப்ப வந்து அதனுடைய முழு பலனும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட நீங்க ஒன்னு ரெண்டு மாதங்கள் இதை செஞ்சு ஃபாலோ பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே அதோட வந்து ஃபீட்பேக்கை உணர்வீங்க. அதை நீங்க கண்டினியூ பண்ணவும் ஆரம்பிச்சிருவீங்க. நம்பிக்கையோட செய்யும்போது முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.